இப்போ நான் தையிட்டியில் நிற்கிறேன். தையிட்டியில் ஒரு பௌத்த விகாரம் அமைக்கப்பட்டிருக்கு. அது அங்கே உள்ள மக்களுடைய காணிகளை அபகரித்து தான் கட்டப்பட்டிருக்கு. அந்த காணியை விடுவிக்க சொல்லி மக்கள் நீண்ட காலமாக போராட்டம் நடத்தி கொண்டிருக்கணும். நேற்று ஜனாதிபதி அனுரகுமார தலைமையில் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலேயும் இந்த விடயம் பிரதான பேசுபொருளாக மாறியிருந்தது. நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தையிட்டி காணிகளை விடுவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை அங்கு முன் வச்சிருந்தார். அதுக்கு உடனடியாகவே பதிலளிச்சிருந்த வடமாகாண ஆளுநரும் அர்ச்சுனா ராமநாதனும் அந்த மக்கள் வந்து மாற்று காணிகளை வாங்க அல்லது நஷ்டஈடுகளை பெற தயார் என்று சொல்லியிருந்துச்சு. எனவே இது குறித்து பாதிக்கப்பட்ட மக்கள், காணியை இழந்த மக்கள் என்ன சொல்லினோம் என்றதை கேட்கத்தான் நான் இப்போ தையிட்டிக்கு வந்திருக்கிறேன். யாராவது ஒரு சிலராவது இது தொடர்பில் கதைக்க தயாராக இருப்பினும் என்று நினைக்கிறேன். அவர்களை சந்தித்து இந்த விடயம் தொடர்பில் அவருடைய கருத்து என்னென்று கேட்க போகிறேன். இந்த நேற்று இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் உங்களோட காணிகள் இருக்கிற தையிட்டி விகார பிரச்சனை கதைப்பட்டிருக்கு. இதை பற்றி ஏதாவது அறிஞ்ச நீங்களா? இதில் இந்த அர்ச்சுனா எம்பியெல்லாம் சொல்லியிருக்கிறார், எல்லா மதமும் சம்மதம், எனவே அதை அப்படியே விட்டவைக்கு நஷ்ட ஈடு கொடுக்கணும் அல்லது மாற்று காணி கொடுக்கணும், இந்த பிரச்சனையை முடிக்கணும் எல்லாம் சொல்லியிருக்கிறார். இதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
இந்த போராட்டம், இந்த விகாரைக்கு எதிரான போராட்டம் கிட்டத்தட்ட 2 வருடங்களாக எங்களால், குறிப்பாக நானும் அந்த போராட்டத்தில் ஒவ்வொரு மாதமும் இணைஞ்சு கொள்கிறேன், எங்களால் நடத்தப்பட்டு வருகிறது. இதுவரை நமக்கான எந்த தீர்வும் எட்டப்படவில்லை. பாராளுமன்ற தேர்தலுக்கு முதல் வருகின்ற பொழுது நாம் எதிர்பார்த்த நமக்கான ஒரு சாதகமான சமிக்ஞைகள் கிடைக்கும் என்று கிடைக்கவில்லை. சரி, இந்த முறை அவர் டிசிசி மீட்டிங்குக்கு வரைக்குள்ள நாங்கள் பல தரப்புலையும் நாங்கள் பேசியிருந்த நாங்கள் ஆளுநர்கிட்ட முறையிட்டிருந்த நாங்கள் ஆளுநர் எங்களோட சந்திச்சு கதை கேட்க எங்களுக்கு சாதகமாக தான் பதில் சொல்லியிருந்தோம். இது ஒரு தீர்க்கப்பட வேண்டிய விஷயம். என் போன முறை டிசிசி மீட்டிங்கில் கூட திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் எங்களது பிரதிநிதியாக எமது பிரச்சனையை கொண்டு சென்றிருந்தார் அந்த இடத்துக்கு. அந்த இடத்தில் கூட கௌரவ சந்திரசேகரன் அவர்களால் கூட இது தவறான கட்டடம் எனில் அது அகற்றப்பட வேண்டும் என்பது கூறப்பட்டிருந்த விஷயம். அந்த வகையில் இந்த முறை அந்த டிசிசி மீட்டிங்கில் ஜனாதிபதி வருகை தந்திருந்ததால நாங்கள் அவரின் மூலம் இதுக்கு ஒரு தீர்வு எட்டப்பட இருந்த நிலையில கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களால் இந்த பிரச்சனை ஜனாதிபதியை நோக்கி மிகவும் தாழ்மையான முறையில் முன்வைக்கப்பட்டது. அப்பொழுது இது ஒரு பொருத்தமான சந்தர்ப்பமாகவே நாம் உன்னிப்பாக பார்த்து கொண்டிருந்தோம். அந்த இடத்துல பிரதேச செயலர் இருந்தவர், அதே மாதிரி ஆளுநர் இருந்தவர், ஜனாதிபதி, மிக முக்கியமாக இந்த பிரச்சனையை தீர்க்கப்பட வேண்டிய ஜனாதிபதி இருந்தவர், எமது பாராளுமன்ற உறுப்பினர்கள், ஆளுங்கட்சி உறுப்பினர்கள், மற்றது இராணுவ தளபதிகள், இந்த பிரச்சனையுடன் சம்பந்தப்பட்ட அனைவரும் அந்த இடத்துல கூடியிருந்த வேளையில இந்த பிரச்சனையை அணுகியது என்பது மிகவும் ஒரு சிறந்த விடயம். அந்த இடத்திலே ஜனாதிபதி ஒரு முடிவினை சொல்ல வேண்டிய ஒரு இக்கட்டான, அவர் விரும்பியோ விரும்பாமலோ அதுக்கு ஒரு தீர்வினை சொல்ல வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் கிட்ட நெருங்கி கொண்டிருக்கும் போது அதனுள் திடீரென்று குறுக்க புகுந்த பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இந்த பிரச்சனையில் அம்மக்களுக்கு நஷ்டஈடு வழங்கி தீர்த்து கொள்ளலாம், இவர்களின் அரசியல் இனியும் செல்லுபடியாகாது என்ற கூற்றானது எமக்கு மிகுந்த மனவேதனையை தான் தருகிறது. மக்கள் பிரதிநிதியாகிய நீங்கள் மக்களது பிரச்சனையை ஒரு பொது வழியில் கதைக்கிறீர்களானால் அந்த மக்களுடன் தொடர்பாடி இருக்க வேண்டும், இந்த பிரச்சனை சம்பந்தமாக கதைத்திருக்க வேண்டும். எம்முடன் எந்த தொடர்பும் இல்லை, எமது சக பாதிக்கப்பட்ட மக்களுடனும் அவர் எந்த தொடர்பும் இல்லாத இடத்தில் ஜனாதிபதி வந்து ஒரு கருத்து கூற முற்பட்ட விடயத்தில் அதை குறுக்கிட்டு அந்த விஷயத்தை திசை திருப்பி, திட்டமிட்டு திசை திருப்பியதாகத்தான் நான் கருதுகிறேன். அந்த இடத்தில் எனது மற்ற பாராளுமன்ற உறுப்பினர் மீதும் எனக்கு மிகுந்த விரக்தி ஏற்படுகிறது. என்னவென்றால், தனித்தனியாக நாங்கள் எல்லா கட்சியினரையும் நான் சந்தித்திருக்கிறோம், ஆளுங்கட்சியினரை கூட சந்தித்திருக்கிறோம், இராணுவ தளபதிகளை சந்தித்திருக்கிறோம், டிஎஸ்ஐ சந்தித்திருக்கிறோம், அனைவரையும் சந்தித்திருக்கிறோம். அனைவரும் நமக்கு தனித்தனியாக சந்திக்கும் பொழுது இது உங்களுக்கு நடந்தது மிகப்பெரிய அநீதி என்றும், பௌத்த மதகுருமார்களை கூட சந்தித்திருக்கிறோம், அவர்களும் சொல்லியிருக்கிறார்கள் உங்களுக்கு நடந்தது மிகப்பெரிய அநீதி, உண்மையான பௌத்த மதத்தை பின்பற்றும் எவரினாலும் இவ்வாறான ஒரு அநீதியினை கொண்டு செல்ல முடியாது, இது உங்களுக்காக தீர்க்கப்பட வேண்டிய விஷயம், நாங்கள் ஜனாதிபதியுடன் இது சம்பந்தமான அழுத்தங்களை பிரயோகிப்போம் என்று தனித்தனியாக கூறிய அனைவரும், ஆளுங்கட்சி உறுப்பினர்களோட இது உங்களுக்கு தீர்க்கப்பட வேண்டிய விஷயம்தான், நாங்கள் ஜனாதிபதியிடம் கொண்டு செல்வோம் என்று கூறியவர்கள் நேற்று அந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் அந்த விஷயத்தை முன்வைக்க கட்டாயம் அவருக்கு பக்கபலமாக கதைத்திருக்க வேண்டும். திரு அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் குறுக்கிடும் பொழுது கட்டாயம் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் அந்த இடத்தில் அந்த விஷயத்தை முன்வைத்திருக்க வேண்டும். அந்த மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள், அவர்களுக்கான தீர்வு வழங்கப்பட வேண்டும் என்ற விஷயத்தை ஒருமித்த குரலாக அந்த இடத்தில் முன்வைத்திருந்தால் எமக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக் அவர்களின் வாயினால் ஏதாவது ஒரு உறுதிமொழியோ ஏதோ ஒரு தீர்வு திட்டமோ எட்டியிருந்து நாங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கு போயிருக்க முடியும். ஆனால் இந்த விஷயத்தை கௌரவ ஆளுநர் அவர்களும் அந்த இடத்தில் ஜனாதிபதிக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்கலாம். இந்த பிரச்சனையை நீங்க எவ்வாறு தீர்க்க போகிறீர்கள் என்ற ஒரு கேள்வியை தானும் எழுப்பி இருக்கலாம். மக்களுக்காக தெரிவு செய்யப்பட்டவர்கள் மக்களின் சார்பாகத்தான் மக்களின் உண்மை பிரச்சனையை அறிந்துதான் வாதாட வேண்டுமே ஒழிய அவர்கள் தாம் அரச பக்கம் நின்று செயலாற்றுவது மிகுந்த ஒரு மனவேதனையை தான் உருவாக்குகிறது. இந்த இடத்துல அர்ச்சுனா ராமநாதன் விஷயத்தை திசை திருப்பியது மட்டுமல்லாமல் மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் டிஎஸ்ஆக்கள் இந்த இடத்துல வாய் திறக்காம விட்டது மிகப்பெரிய பிழையாகத்தான் நான் கருதுகிறேன். இந்த இடத்துல நீங்க இது ஒரு கட்சி பிரச்சனையாக பார்க்கக்கூடாது. கட்சிக்காகத்தான் அரசியல்வாதி என்றது மக்களுக்காகத்தான். மக்களுக்காக அந்த இடத்துல ஒரு பிரச்சனைக்கு ஒரு அரசியல்வாதி வந்து நிற்காத அரசியல் என்று சொல்லி கதைக்கிறதை நான் எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். எங்களுக்கு நாங்கள் கௌரவ டக்ளஸ் தேவானந்தா அவர்கள்ட்ட போயிருந்த நாங்கள், அதே மாதிரி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியிட்டையும் போயிருந்த நாங்கள், அதே மாதிரி தமிழ் தேசிய கூட்டமைப்பிட்டையும் போயிருந்த நாங்கள், அதே மாதிரி நாங்கள் சகல மதகுருமார்கிட்டையும் பௌத்த மதகுருமார்கிட்ட நாங்கள் இறங்கி போய் கெஞ்சி கெஞ்சி கூட கேட்டிருந்த நாங்கள். அப்படியெல்லாம் கேட்டு எங்களுக்கு ஒரு தீர்வு எட்டப்படவே இல்லை. இந்த இடத்துல எங்களுடன் பக்கபலமாக நிற்பது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். அவர் எங்களது குரலாகத்தான் அந்த இடத்தில் நேற்று கதைத்தவரே ஒழிய அவர் தனது எந்த ஒரு அரசியல் லாபத்துக்காகவும் கதைக்கவில்லை. நாங்கள் தான் சொல்லி அனுப்பியிருந்தோம் எமது பிரச்சனைக்காக கதைக்க வேண்டும் என்று.
அந்த இடத்தில் எங்களோட எந்த ஒரு சம்பந்தமோ எந்த ஒரு தொடர்புமோ எங்களது பிரச்சனை திரு அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இங்கு எவ்வளவு காணி பிடித்திருப்பது என்ற விஷயம் கூட தெரிஞ்சிருக்காம இருக்கலாம். எனக்கு அது கூட சந்தேகமாக தான் இருக்குது. அவர் ஏன் திடீரென்று அதுக்குள்ள குறுக்கிட்டு வெண்ணை உடைஞ்சு வேற தாலியை உடைச்சு வேறண்டு எங்களுக்கு சத்தியமா தெரியல.
இந்த காணியை பெற்றுக்கொள்கிற விடயம் தொடர்பாக நீங்கள் ஆளுநரை போய் சந்தித்து காய்ச்சிருக்கிறீங்களா? என்ன காய்ச்சினீங்க?
இதுவரை 2 தரம் சந்திச்சிருக்கிறோம். ஒருக்கா பர்சனலாக போய் சந்திச்சது, அப்புறம் ஒருக்கா நாங்கள் ஒரு எல்லாருமே சேர்ந்து போய் கதைச்ச இடத்துல அவர் எங்களுக்கு சொன்ன விஷயம், அது பிழையான விஷயம். அது இராணுவத்தின் காணியை மக்கள் கேட்கல, மக்களின் காணியைத்தான் உங்களோட காணியைத்தான் நீங்கள் கேட்குறீங்க, அதால் இதை ஒரு தீர்வு கொண்டு போகத்தான் வேணும். இது சம்மந்தமாக நாங்கள் மற்ற நயினாதீவு பிக்கு அவையோட எல்லாம் கதைச்சு புத்த சாசன அமைச்சரோட கதைச்சு இதுக்கு ஒரு தீர்வு எட்டப்படும். என்னென்னு சொன்னால் முதல் மிகுதி காணி அந்த விகார அந்த பிரதான கட்டடம் அமைஞ்சிருக்கிற காணியத்தை வித்து மிச்ச காணியை முதல் விடுவிப்போம். அதுக்கு பிறகு இதுக்கு ஒரு சொல்யூஷனை நாங்கள் பார்ப்போம் என்ற ரீதியில தான் எங்களால் இணங்க பெற்றது ஒழிய நாங்கள் அந்த 150 பரப்புக்கும் எங்களுக்கு வேற ஒரு மாற்று காணி தாங்கோண்டா நாங்கள் 2 வருஷமா அப்படி நாங்கள் நாயா பையா அலைஞ்சு போராட வேண்டிய அவசியமே இல்லையே. நாங்கள் எங்களுக்கு எத்தனையோ சந்தர்ப்பங்கள் வந்தது, மாற்று காணிகளோ நஷ்ட ஈடுகளோ எத்தனையோ நெகோசியேஷன்கள் வந்தது, நாங்கள் அதை எடுத்துக்கொண்டு போயிருப்போம். இது தனியாக எங்கட காணிக்கான பிரச்சனை இல்லை, இது எங்களோட சமூகத்துக்கான பிரச்சனை. சமூகத்துக்கு எதிராக ஒரு கட்டமைப்போட அநீதியைத்தான் நாங்கள் பார்க்குறோம். அப்போ இப்படி சிம்பிளாக நாங்கள் எங்களோட 2 வருஷம் போராட்டத்தை நேற்று நஷ்ட ஈட்டில் முடிக்கலாம்னு சொல்லி முடிச்சது சரியான ஒரு எங்களுக்கு மனவேதனையாக தான் இருக்கிறது.
அங்கே எத்தனை பேருக்குரிய எவ்வளவு காணி இருக்குது?
16 பேர், கிட்டத்தட்ட 16 பேர், சிலர் அதுக்கு மேலேயும் இருக்கலாம். ஒரு 150 பேருக்கு கிட்ட இருக்குது அதுக்குள்ள.
இப்போ இந்த விஷயம் பேசு பொருளாக இருக்குது. அதாவது தையிட்டி விவகார பிரச்சனையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இது நஷ்டஈடு வழங்குறது அல்லது மாற்று காணி வழங்குறதுன்ற விஷயம். நீங்கள் ஒரு முடிவாக ஊடகங்களுக்கும் சரி இதனோட சம்மந்தப்பட்ட ஆட்களுக்கும் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
எங்களது முடிவு இதுதான். எங்களது யோசனையிலிருந்து எந்த ஒரு அரக்கலுக்கும் நாங்கள் இடம் கொடுக்க மாட்டோம். இது எங்களது காணி. 1925 இருந்து நாங்கள் யார்கிட்டையுமோ தட்டி பறித்த காணி இல்லை. தோம்பில இருந்து சகலதும் தாய் உறுதி, எங்களது உறுதி சகலதும் வச்சிருக்கிற எங்களோட பூர்வீகமாக எங்களோட தாத்தா பாட்டியாக வாழ்ந்த காணி. இந்த காணியை நாங்கள் யாருக்குமே விட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்களோட காணி எங்களுக்கு வேணும், வேற மாற்று காணிக்கு நாங்கள் சம்மதிக்க மாட்டோம்.
ஐயா, தையிட்டி விகார காணியை வந்து அதுக்கு பதிலாக மாற்று காணிகளை வழங்குறது பற்றிய ஒரு கதை இருக்குது. நேற்று வந்து அந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் சொல்லியிருக்கணும். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
மாற்றுக்காணி எங்கே கொடுக்க போயினோம்? கேகேசியில் காங்கேசந்துறையில் கொடுப்பினியா? மாற்றுக்காணி என்றால் காங்கேசந்துறையில் கொடுப்பினியா? இல்லைத்தானே, பக்கத்து காணியில் கொடுப்பினியா? இல்லாட்டி அவ முதல் அவை கண்டு இருந்த காணி இருக்குத்தானே, அந்த காணியை பங்கு சரி, இந்த காணிக்கு அளவாக அந்த காணியை எடுத்துக்கொண்டு விகாரே ஒன்றும் செய்யலாண்டா விகாரைக்குரிய காணியை எடுத்துக்கொண்டு இங்கால அவேண்ட காணி இருக்குது, மிச்ச காணி வீட்டோடு சேர்ந்த காணியெல்லாம் அதுக்கு அடக்கி வச்சிருக்கணும். அதுகளை கொடுக்கணும் என்ன மற்ற அதுக்காக இந்த மாற்று காணியண்டா இதில் தரணும், எங்களுக்கு பக்கத்து காணிகளை தரணும். அவேண்ட உறுதியோடு இருக்கிற காணியும் சேர்த்தவங்களுக்கு தரலாம் தானே. நீங்கள் இது இந்த காணி இருக்கத்தக்கதை அடாத்தா ஒரு காணிக்க வீடு கோயில் கட்டியிருக்கிறீங்க என்றால் அது நீங்கள் ஒட்டுமொத்தமாக அந்த ஏரியாவை நீங்கள் சுற்றி வளைக்கிறதுக்காக தான் அதை செய்திருக்கிறீங்க. ஆனால் மக்கள் வந்து இதில் வந்து ஒரு ஒரு புத்த மதத்தோடு சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பிரஜையும் இல்லை. முழுக்க முழுக்க இந்துக்களும் கிறிஸ்டியனும் உள்ள பிரதேசம்தான். அதில் வந்து இவர்கள் மாற்று காணி கொடுக்குறான்றதில் மறு காணியை கொடுங்க, பிரச்சனை இல்லை. பக்கத்து காணியில் கொடுங்கோ, அந்த இஞ்சார் காணியும் சேர்த்து கொடுங்கோ, இல்லாட்டி கேகசில் தாங்கோ.
இஞ்சால் காணின்னு நீங்கள் சொல்கிறது
இங்கால் காணியண்டா அவை கண்டு ஒரு காணி இருக்குதல்லோ.
வேண்டா பௌத்த பிக்கு.
பௌத்தவிக்கு விகார முந்தி விகார இருந்த இடத்து காணி ஒன்று இருக்குது. அது இருக்கத்தக்கதைத்தான் நாங்கள் காணி கட்டினவை. அந்த காணி கட்டின பொழுது அடாத்தா பிடிச்சி கட்டினவை. நயனாதிபதி விகாராதிபதியும் வந்து சொல்லி பார்த்தவர், கேட்க இல்லைவே, கட்டியிருக்கணும்.
அப்போ அது சட்டவிரோத கட்டம் தானே.
அது சட்டவிரோத கட்டுறம் தானே. அது சட்டவிரோத கட்டுறம், சட்டவிரோதமாக கட்டின காணியை ஒழிய அவ மேலேயே என்ன பிரச்சனைன்னு சொன்னால் ஆட்சி மாற்றம். 19ஆம் ஆண்டு இவ கட்ட துவங்கினாங்க. 19ஆம் தேதி வேலியை உயர்த்தி அடைச்சி போட்டு மக்கள் குடியேற கொஞ்சம் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தது. அப்போ தான் விட்டு வந்து கொண்டிருக்கணும். நாளாந்தான் வந்து வந்து போய் கொண்டிருந்தது. அந்த நேரம் இவ உள்ளுக்கு அன்னைக்குள்ள ஆட்சி பிரச்சனைக்குரிய ஆட்சியாக இருந்தது. சரியோ? அப்போ அந்த நேரம் எங்களோட மக்கள் கொஞ்சம் இதே மாதிரி இதன்றிருந்தால் இன்றைய தையிட்டிக்கு உந்த மக்கள் வந்திருக்கக்கூடிய சான்ஸ் இருந்திருக்காது. இளைஞர் ஜோதிகள் ஒருத்தரும் இங்கே தையிட்டிக்குள்ள வந்து வரவும் மாட்டணும், வந்து குடியேறியும் இருக்க மாட்டணும். சரியா? அந்த அரசாங்கம் இருந்திருந்தால் நாங்கள் யாரும் பயப்பட்டு கதைக்க முடியுமோ? என்னென்ன வந்து எங்களை எப்படி எப்படி எங்களோட வாழ்க்கை போகும்ன்றது தெரியாது என்ன. அப்படியான காலகட்டத்தில் தான் அது இருந்தது. அப்போ எல்லாரும் சொல்லினோம் என்னென்றால் ஏன் கட்டேக்க தடுக்க இல்லைண்டு. கட்டேக்க தடுக்கையில் காணாமல் போனால் என்ன செய்கிறது? கட்டேக்க தடுக்கிறவன் காணாமல் போனால் என்ன செய்கிறது? யாருக்கு பாதிப்பு? எந்த குடும்பத்துக்கு தான் பாதிப்பாக இருக்கும் என்ன, மற்றவர்களுக்கு பாதிப்பாயிரும் அது என்ன? அப்படி ஒரு 4 பேர் இல்லைன்னு சொன்னால் மக்கள் வரமாட்டாங்க, குடியேற மாட்டாங்களே என்ன. எங்கேயும் மூல முடக்கள் அடைஞ்சிருப்பான், இல்லாட்டி எங்கேயும் வெளிநாட்டு கூட தான் பார்ப்பாங்களே என்ன.
இப்போ இந்த யாழ்ப்பாண எம்பி அர்ச்சுனா சொல்லியிருக்கிறாரே, இந்து மதம் வந்து எல்லா மதத்தையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறது.
எல்லா மதத்தையும் ஏற்றுக்கொண்டாக எல்லா மதத்தையும் கொண்டு வந்து வீட்டுக்கு வச்சுட்டு கும்பிடணும்னு இல்லை தானே. இல்லை நாங்களும் போகிறோம் தானே. இப்போ மற்ற மதத்துக்கு, இப்போ கிறிஸ்தவ மதத்துக்கு எங்களோட இந்துக்கள் போய் நம்ம என்ன. ஆனால் அதுக்காக நாங்கள் மாற்று மதத்தையோ மாற்று மொழியோ நாங்கள் அவதூறு செய்யலை தானே. எங்கட கோயில்களை கொண்டு வந்து இன்னொரு கோயிலை கொண்டு வந்து வச்சு கட்டுறாண்டா அது பிள்ளையான வாதம் தானே, அது பிள்ளையான வேலை தானே. எங்கட கோயிலுக்குள்ள இன்னொரு கோயிலை கொண்டு வந்து எங்கட காணிகளை கொண்டு வந்து கட்டுறதுன்றால் அதுவும் குடியிருப்பு வீட்டோட இருக்குது, காணி வீடும் அதுக்கு அடங்கி இருக்குது. அதையெல்லாம் விடத்தானே வேணும். இங்கே சர்வாதிகாரம் கொண்டு வந்து கட்டி போட்டு பிறகு அர்ச்சுனா யார்? அர்ச்சுனாவுக்கு விவரம் தெரியுமா? வரலாறு தெரியுமா? அர்ச்சுனா டாக்டருக்கு படிச்சிருக்கலாம், அது வேறு பிரச்சனை. அர்ச்சுனா டாக்டருக்கு தான் படித்தவர் ஒழிய அரசியல் தெளிவு இல்லை, அரசியல் படிக்க இல்லை. அவர் சாவச்சேரியில் வந்து ஒரு இது இன்றைக்கு ஒரு சீட் கிடைச்சிருக்குது. இதுதான் அவருக்கு நடந்த பிரச்சனை. எங்கட மக்களும் விளக்கம் இல்லாத 75% இன்றைய நிலைமையில் 75% தமிழ் மக்களே விளக்கம். உங்களுக்கு தெரியுமே, 1901ஆம் ஆண்டு பிரிட்டிஷ்காரன் இங்கே வாக்குரிமை கொடுக்க சொன்னவன் பார்லிமெண்ட்டில், அவங்களோட பார்லிமெண்ட்டில் அதை கேட்க சொன்னவன் வாக்குரிமை கொடுக்க போகிறோன்ட்டு பாராளுமன்றத்தில் தீர்மானம் கொண்டு ஒரு எம்பி எழும்பி கேட்டவன், இவருக்கு வாக்களிக்க தெரியாதுண்டு, இலங்கை மக்களுக்கு வாக்களிக்க தெரியாண்டா, வாக்களிக்க தெரியாண்டா ஒரு புள்ளடி போட தெரியாதுன்றதில் அர்த்தம். எதிர்காலத்தை சிந்தித்து செயற்படக்கூடிய அளவுக்கு மக்களை உறுப்பினரை தெரிவு செய்ய தெரியாத ஆக்கள் ஒன்று. அடுத்தது குடும்ப ஆட்சி. இதுக்குத்தான் இவைக்கு வாக்களிக்க தெரியுமோ ஒழிய நாட்டின் அபிவிருத்தியை நாட்டை வளர்ச்சி அடைய செய்யக்கூடிய அளவுக்கான ஒரு தலைவனை தெரிவு செய்ய தெரியாத மக்கள்லாம் இன்றைக்கு 60% மேலே இன்றைக்கு யாழ்ப்பாணம் அப்படி தான் இருக்குது. அதாலாம் இன்றைக்கு நாங்கள் இந்த நிலைமை மட்டுமில்லை, நாங்கள் இழந்து கொண்டிருக்கிறோம்.
இப்போ அர்ச்சுனா இந்த விஷயத்தில் தலையிட்டது சரியா உங்களோட விஷயம்?
தலையிட்டாண்டால் அவர் தலையிடுற மாதிரி எல்லாம் விடணும். சும்மா வந்து தலையிடுறாண்டா இல்லை இருந்தால் நானும் போய் தலையிடலாம் தானே. கொண்டு அவர் வந்துனோண்டு அவைக்காக சாப்பிட்றாங்க கதைக்கலாம் தானே. இன்றைக்கு எங்களோட வரலாற்றில் வேறு எடுத்து பாருங்க, எல்லாம் வந்து காட்டி கொடுப்பலாம் போய் சேர்ந்தது என்ன ஒன்றும் இல்லை. அதே மாதிரி இவரும் அப்படித்தான், இவர் காட்டி கொடுப்புக்காகத்தான் வந்திருக்கலாம், வேறு ஒன்றும் இல்லை. அவ்வளோதான் எங்களுக்கு தெரியும், எனக்கு தெரிஞ்சதை தான். எங்க அப்படிப்பட்டவர் இவ்வளோ நாளும் வந்ததை பற்றி ஆராய்ஞ்சவரோ இதில் பல பிரச்சனை 1.5 வருஷமாக அந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணி போராடி கொண்டு இருக்குது மக்களோட சேர்ந்து. அவங்க வந்து செய்கிறாங்க. அவங்களுக்கு தெரியாது இவருக்கு என்னென்னு தெரிய வந்தது. இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு தெரியாது, இவருக்கு என்ன தெரியும்? இவர் ஒரு பிரச்சனைன்னு ஒரு இடத்துல போய் தலையை நிமித்தினா காணுமா? அப்படிதான் சாவச்சேரியே சும்மா ஒரு சரி உள்ளதே சொன்ன நீ, அது உன்னோட சம்மந்தப்பட்ட டாக்டரோட சம்மந்தப்பட்டது. இதுக்கும் அரசியலுக்கு நீ வந்து அரசியலில் கூத்தடிச்சு கொண்டு இருக்கின்றது என்ன? கைது செய்யப்படுற நீ என்னது கைது செய்யப்படுற? அப்படிப்பட்ட நீ வந்து கதைக்கிறாண்ட உனக்கு என்ன தெரியும்? வரலாறு என்ன தெரியும்?
இந்த நேற்று இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் உங்களோட காணிகள் இருக்கிற தையிட்டி விகார பிரச்சனை கதைப்பட்டிருக்கு. இதை பற்றி ஏதாவது அறிஞ்ச நீங்களா? இதில் இந்த அர்ச்சுனா எம்பியெல்லாம் சொல்லியிருக்கிறார், எல்லா மதமும் சம்மதம், எனவே அதை அப்படியே விட்டவைக்கு நஷ்ட ஈடு கொடுக்கணும் அல்லது மாற்று காணி கொடுக்கணும், இந்த பிரச்சனையை முடிக்கணும் எல்லாம் சொல்லியிருக்கிறார். இதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
நாங்கள் நேற்று இந்த விடயத்துக்கு நேற்றையோடு ஒரு முற்றுப்புள்ளி ஜனாதிபதியின் வாயால் கிடைக்கும் என்று தான் எங்கண்ட முக்கியமான எதிர்பார்ப்பாக இருந்து கொண்டிருந்த நேரத்தில் சரியான அந்த முடிவு வர்ற நேரத்தில் அர்ச்சுனா எம்பி இவரை தலையிட்டு குறுக்கிட்டு இது பொதுமக்களுக்கான ஒரு என்ன சொல்கிறது, நட்டஈட்டை கொடுத்து இதை முடிச்சிருவோம்னு சொல்லி எந்த ஒரு இந்த களத்தில் இல்லாமல், அந்த புத்தகோயில் பிரச்சனை களத்தில் இல்லாமல் இவ்வளோ காலமும் நாங்கள் செயற்பட்ட விஷயங்கள் தாண்டி அவர் நேற்றைய ஒரு சாதாரண விஷயமாக கட்டத்தில் இருந்து யோசிச்சுட்டார். நாங்கள் இவ்வளவு பாடுபட்டு இதண்டு செய்ததை அவர் குழப்பிட்டாருன்ற மாதிரி தான் என்ற கருத்து நான் தெரிவிக்கின்றேன். மற்றது அர்ச்சுனா எம்பி இந்த தையிட்டி விகார சம்பந்தமாகவோ தேர்தலுக்கு முன்னோ பின்னோ இந்த இடத்துக்கு வந்து இது சம்பந்தமான எந்த ஒரு விடயமும் தையிட்டி ஊரில் வந்து செய்யலை. அவரோட முகநூலில் அவர் வலைதளங்கள்லேயோ எந்த இடங்கள்லையும் அவர் பிரசுரிக்க இல்லை. அவர் இந்த இடத்துல வந்து தீர்வு எட்டுற நேரத்தில் தீர்வு கிடைக்க மக்களுக்கு தையில் மக்களுக்கு தீர்வு கிடைக்காம செய்து விட்டுட்டார். இதுக்குரிய கண்டனத்தை தான் நாங்கள் தையிட்டி மக்கள் சார்பாக தெரிவிக்கின்றோம்.
ஆனால் நேற்று உங்களோட தையிட்டி பகுதியில் இருக்கிற அந்த பௌத்த விகாரம் கட்டப்பட்டிருக்கிற காணி பற்றி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கதைக்கப்பட்டிருக்கு. அதில் உங்களுக்கு மாற்று காணி தாரதை அல்லது நஷ்ட ஈடு தாரதை பற்றியெல்லாம் கதைச்சிருக்கணும். இதை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீங்களா?
இல்லை, நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் இது வந்து எங்களோட இடம். அதை வந்து காணி உள்ளாக்கள் வந்து பூர்வீகமாக பரம்பரையாக இருந்து வரினோம். இதே நேரம் டாக்டர் அர்ச்சுனா சொன்ன மாதிரி மாட்டுக்காணி வழங்கி கொண்டு போகிறேன்னா நாங்கள் போய் யாழ்ப்பாணத்தில் மாட்டுக்காணி வேணும். எங்களுக்கு வந்து இந்த தையிட்டிலே தான் எங்களுக்கு காணி, அந்த காணி தான் தேவை. இது வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிற இதைத்தான் அர்ச்சுனா டாக்டர் செய்திருக்கிற ஒழிய ஜனாதிபதி வந்து நிற்கிற நேரம் இதை வந்து நாங்கள் கடைசி வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஏனென்றால் இது வந்து பரம்பரையாக வந்து இங்கே வந்து இருந்துட்டு இந்த யுத்தத்திற்கான தான் இடம்பெயர்ந்து போன வழியா அதுக்கு பிறகு வந்து எங்களோட காணிகளை தரா விட்டுட்டு அதுக்குள்ளே வந்து அத்துமீறி வந்து விகாரையை கட்டுறது வந்து பிள்ளையான விஷயம் தானே. அப்போ அதை வந்து இது நாங்கள் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டோம்.
இந்த நேற்றைய கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா இந்த இந்து மதம் வந்து மதத்துக்கும் சம்மதம் இருக்குது, எனவே அங்கே விகாரை இருக்கிற ஒரு பிரச்சனை இல்லை, ஆக்களுக்கு நட்டஈடு கொடுத்தா போதும் அந்த மாதிரி சொல்லியிருக்கிறார். இந்த நிலைப்பாட்டிலையா நீங்கள் இருக்கிறீங்களா, அல்ல இந்த விஷயத்தை எப்பயாவது அர்ச்சுனா எம்பிக்கு நீங்கள் சொல்லியிருக்கிறீங்களா?
இல்லை இல்லை, இது வந்து இவர் வந்து இப்போ தானே வந்தவர். இந்தலானாலும் மக்கள் பிரதிநிதி இப்போ தான் தெரிவு செய்யப்பட்டு மக்களுடைய கருத்தை கேட்ட அப்புறம் தான் அவர் தன் இது தனிப்பட்ட முறையில் தான் அவர் கருத்து தெரிவிச்சிருக்கிறார் ஒழிய இப்போ அதில் இருந்த உரிமையாளர் இப்போ இத்தனை இருக்கிற காணி அதாவது சுவீகரிக்கப்பட்ட காணி வந்து உரிமையாளரோட கலந்துரையாடின அப்புறம் தான் இவர் கதைச்சிருக்கிறார். இல்லை தானே. இப்போ அவைக்க வைக்கின்ற ஒரு உணர்வு இருக்குங்க தங்களோட பூர்வீகத்தில் இருக்கிறது. இது அர்ஜுனா வந்து தனிப்பட்ட கருத்து. இவர் மக்கள் பிரதிநிதி தண்டை இதை வந்து பப்ளிசிட்டி பண்ணுறதுக்குரிய இதை செய்கிறார் ஒழிய மக்கள்கிட்ட இதில் இது வந்து தனிப்பட்ட அவற்ற கருத்து தான் ஒழிய மக்கள் ஆலோசிச்சதை தான் மக்கள்கிட்ட கருத்தாக இருக்குது. இது நாங்கள் வந்து உண்மையாக அர்ஜுனா டாக்டர் தண்டை எழுந்த மானத்துக்கு செய்த வேலையாக தான் இருக்கு ஒழிய ஒரு முடிவு வர எவ்வளோ நாளும் போராடி ஒரு இரண்டத்துக்குரிய பிரியோசனத்தை வந்து எடுக்க முடியாமல் போயிட்டுது.